Hi friends, welcome to S V Construction and Developers. நான் உங்கள் லோகேஷ். நம்ம ஷோவில் இன்றைக்கி பார்க்க போகிற வீட்டோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K north facing வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் New ப்ராஜெக்ட்டுங்க. எம்டி லேண்ட்லேயே கஸ்டமர் புக் பண்ணி அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிடிச்ச பிளானில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எதுக்காக அப்லோட் பண்ணுறேன்னா, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் வீடு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச கலரில். இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு ஐம்பது வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு நாற்பத்தி ஆறு சைஸ் வரும். நம்ம பார்க்குறது வீட்டோட கார் பார்க்கிங் கேட் பார்க்குறோம். எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் கேட்டிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட பார்க்கிங் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் நம்ம விட்டுருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வாஷிங்காக ஒரு ஏரியா கேட்டிருந்தாங்க, அதுக்காக ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் நம்ம விட்டுருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப்புக்கான ஆப்ஷன் நம்ம விட்டுருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் புக் பண்ணதுனால அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிளானுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஸ்டேர் கேஸோட ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில். இந்த வீட்டோட ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வரும். அதை தவிர்த்து இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்ரூமும் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். காமன் பாத்ரூமுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷனுக்கான ஒரு பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம், ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அப்படியே ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட போர்ட்டிகோ பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸில் வரும். வீட்டோட போர்ட்டிகோ வாலுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் எலிவேஷன் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றுக்கு ஒன்று டைலில் பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட பார்க்கிங் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா போர்வெலுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபீட் வரும். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட காமன் பாத்ரூமுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம் வரும். ஒரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருப்போம். வெளியவே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக வெளியே ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இந்தியனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டேங்க்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த காமன் பாத்ரூமுக்கு ஹீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட விண்டோங்க. இந்த விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு சைஸ் வரும். யூபிவிசி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட சேஃப்டி கேட்டுங்க. கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி எஸ்எஸ்ல வந்து சேஃப்டி கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோருங்க. மெயின் டோர் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பிஎஸ்க்கான மீட்டருக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் வரும். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி அவங்க டிசைனில் மெயின் டோர் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாலரை சைஸில் வரும். ஹாலோட சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால் சீலிங் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோர் டைல் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டைல் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட வாலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஏசிக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு க்ரியேட்டிவாக. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பார்த்தா மாதிரி டிவிக்கான யூனிட்டும் கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் பார்த்தா மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜைக்கான செல்ஃபும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஃபுல்ஃபில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் நம்ம காம்ப்ரமைஸும் ஆக மாட்டோம். கஸ்டமருக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். குவாலிட்டி வைஸ்லேயும் சரி, கரெக்டான பீரியடில் கரெக்டான டைமிங்கில் ஒர்க்கை நம்ம பண்ணி கொடுக்குறோம் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி. நம்ம இப்போ பார்க்குறது வீட்டோட கிச்சனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டு சைஸ் வரும். கிச்சனோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வரும். விண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு சைஸில் வரும். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃபை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் வரும். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருக்கான கண்ட்ரோல் பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வியூ தான் பார்த்துருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிச்சன் பொறுத்தவரையும் ஓப்பன் கிச்சனாக தான் வரும். கஸ்டமர் அதான் லைக் பண்ணுறாங்க. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஹாலோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலரை சைஸ் வரும். அடுத்தபடி நம்ம பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளஷ் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு பன்னெண்டு சைஸ் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். டென்சில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்ட் செல்ஃபுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு சைஸ் வரும். அதுக்கு சேஃப்டி கிட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட விண்டோ பொறுத்தவரையும் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் தான் வரும். இந்த வீட்டோட கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ல கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம வந்து விண்டோ பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ல போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். இந்த அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு சைஸ் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷனை நம்ம வந்து இந்த அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி செவன் லேக்ஸ்லேயும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளானில் எம்டி லேண்டில் உங்களுக்கு புக்கிங் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். ரெடி டு மூவ்லையும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், டின்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் அண்ட் செல்ஃபும் வரும். இன்வெர்ட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம். கஸ்டமருக்கு கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க அதிகமாக இருக்குது. நேரில் வந்து ஒரு தடவை நீங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டில் அதிகமாக போயிட்டுருக்கு. அண்டர் கஸ்டில் நீங்கள் வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ரேட்டும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இதே மாதிரியான அழகான வீடு வேணுமா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காமல் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு வீடு தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக சேரும். Thank you friends.